வணக்கம் ஐயா.
ம்
வணக்கம். இந்த ஆடு வளர்ப்பு நீங்கள் எவ்வளோ காலமாக மேற்கொள்கிறீர்கள்? அது தொடர்பாக ஒரு ஆடு ஆடு வளர்க்குற ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு சொல்லுங்க.
ஒரு அஞ்சு
இந்த ஆட்டுக்கு என்ன பேர்?
ஒரு அஞ்சு இது வெள்ளாடு தான் சொல்கிறேன்.
வெள்ளாடா? வெள்ளாடு நீங்கள் மேய்ச்சல் முறையெல்லாம் வளர்க்குறீங்க, அப்படி விட்டு விட்டு தான் வளர்க்குறோம். இந்த எல்லா குழாய் புல்லுகள் எல்லாம் சாப்பிடும். இது வளர்க்குறதால என்ன நன்மை இருக்குது? நீங்கள் எவ்வளோ காலம் இதை வளர்க்குறீங்கன்னு?
என்ன ஏழு வருஷம் வளர்க்குறேன், ஆறு வருஷம் வளர்க்குறேன்.
ஆ
என்ன என்ன கிடாக்கி போட்டு குட்டிகள் போட்டால் நாங்கள் என்ன கிடாய் விற்கலாம்.
கடை நீங்கள் நீங்களே விடுற நீங்கள் உங்களோட இனத்தில் அல்லது
இந்த எங்கே இந்த இனங்களை தான் போடுறது.
உங்கள்கிட்ட நிற்கிதோ?
காசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ஆட்டுக்கு ஆ
அதை நாங்கள் விற்கிறானே, வளர்ந்து வேண்டாம் குட்டிகள் போட்டால் விற்கிறான்.
குட்டிகளை விற்கிறான். அந்த ஆடு வளர்த்து சினப்படுத்துகிற ஆட்கள் தான் கொண்டு போய் விடணும்.
ஆ
உங்கள்கிட்ட கிடாயல் இல்லை.
அன்றைக்கி நாங்களும் போடுற சிநேகம்.
ஆ அந்த குட்டிகள் எல்லாம் வீரியமாக வரக்கூடிய இருக்குதோ?
ஓ
வீரியமாக வரும். இப்போ இதுகளில் உள்ள சவால்கள் என்ன இருக்குது? இந்த ஆடுகளை வளர்க்குறதால என்னென்ன சவால்கள் உங்களுக்கு இருக்குண்டா நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை?
என்ன
இப்போ பராமரிப்புகள் அதுகள் நீங்களே அவுட்டு விட தாங்களாகவே வருவினம். நீங்கள்
நான் கொண்டு வந்து மே என்னென்ன கட்டி ஒரு ஆளை கட்டி விட்டால் அவன் சொல்லுக்கு ஓடி ஆடி மேய்வினான்.
ஓ மேவினம். ஒரு ஆடை மட்டும் கட்டி விடுவியல், மற்ற எல்லாம் மேய்ஞ்சி கொண்டு இருக்கும்.
ஆ
மற்றது களத்தில் இருக்கிற கயிறை நீங்கள் ஒரு கயிறு போட்டிருக்கிறீர்கள், வேந்து கொண்டே அங்கே வீட்டை கொடியில் கட்டுற.
அங்கே கட்டுறது இதை ஒரு காலில் கட்டுறது, இதை ஒரு
ஓ ஆ கொடியில் கட்டுறோம். இப்போ நீங்கள் மழை காலம் வந்தால் உங்களுக்கு
மழை காலம் வந்தாலும் காலம் இருக்கும். அப்போ இதில் இதை கூட
குலை வெட்டி போடுறீங்க. அது எவ்வளோ இது பராமரிப்புக்கு கன குழையல் வெட்டணும். சைக்கிளில் வந்து வெட்டுவியோ? கத்தியும் கொண்டு வந்துருக்கிறீங்க.
இல்லை இந்த பொம்பளை பட்டி போட்டால் சின்னங்கள் இந்த மகன் பட்டி தாரவர் இல்லாட்டி நானும் ஒரு ஆளோட சேர்ந்து சேர்ந்து விட்டுறேன்.
ஆ சேர்ந்து வெட்டுறீங்க. மற்றது இது இப்போ கடும் மழைகள் ரெண்டு மூணு நாள் பெய்தால் உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்கும்.
நான் ஏறவன்
அதான் அந்த ஆடு வளர்க்குறவன் அடமலைக்கு, ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராசான்னு சொல்கிறான்.
அடமலைக்கு ராஜா
அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள். மற்ற நீங்கள் அந்த கடையில் வாங்குகிற சாப்பாடுகளும் வைக்கிற நீங்களோ?
சாப்பிட்டு
கடையில் வாங்குகிற சாப்பாடு. இந்த நோயல் வர்றேன்டா என்னென்ன வேறு மாடுகளுக்கு என்னென்ன நோயல் வரும்?
மூளை காய்ச்சல் இருக்கு,
மூளைக்காய்ச்சல் வேறு. அது நீங்கள் அப்போ அந்த குட்டிகள் பிறந்தோடனே அதுகளுக்கு ஊசியல் எல்லாம் போடுவீங்கள
ஊசிகளும் போடுறதான் இல்லாட்டி பண்ண கொஞ்சம் காட்டு போட்டு சொல்லி எங்கால போய் நம்ம கிணத்தடி கிடக்குது, உள்ள கிணத்தடி கிடக்குது.
பண்ண? ஆனால் அந்த ஆ ஆ உதிர கிணத்தடி இருக்கு மேயிற இடத்து உள்ளுக்க இருக்கியா? நீங்களும் போய்க்க அவதானமாக போவோம். மற்றது இப்போ இது இது நீங்கள் வளர்கிற குட்டிகள் அதுகளை என்ன விலை விற்பீர்கள்? இப்போ உங்களுக்கு தேவையில்லையண்டா இப்போ புது புது
விற்க துவங்க இல்லை.
விற்க தொடங்கி இப்போ பு புது இனங்கள் கிடாயல் எடுத்தால் கிடாயல் கூட வந்தால் விற்பிய.
நல்லா அறுபதாயிரம் எழுபதாயிரம் இங்கே வந்தா வா
ஆ, ஒதுக்க கிணறு கிடக்கு.
வா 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 உழுவ. சரி ஐயா.
ஓ, நன்றி. நீங்கள் இந்த ஆடு வளர்ப்பு மேய்ச்சல் முறையில் வளர்க்குறத பற்றி சொன்னதிட்டு நம் மகிழ்ச்சி. பின்னேரத்தில் இதான் உங்களை பொழுதுபோக்காக இருக்கு.
எங்களுக்கு வாழ்வாரம் இந்த ஆடு தானே இது.
இது நிறுவன விவசாய உங்களோட ஏஜிஓ சார் தந்த
அந்த வைத்திய தான்.
எத்தனை ஆடு தந்தவே நீங்கள்? எத்தனை?
ரெண்டு ஆடு தான், ரெண்டு ஆடு தந்தது.
ஓ,
ரெண்டு ஆட்டுல விட
குட்டிகள் எடுத்து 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 நீங்கள் நீங்கள் ஒரு முயற்சியால் ஏன்டா இப்போ நாங்கள் ஆடுகள் ஆக்களை கொடுத்தா ஆட்டை விற்று போடுவீங்க சில ஆக்கள் விற்று போட்டு வளர்க்க தெரியாத ஆக்கள்லாம் நான் கஷ்டம்னு சொல்கிறது.
ஆ இல்லை
மற்ற நீங்கள் இப்போ வளர்த்த ஒரு ரெண்டு மூணு ஆடு பெருக்கினாலே அதே ஒரு வெற்றி தானே என்ன ஐயா?
ம்
இந்த காணொளிக்கு நீங்கள் சொன்னதும் நல்ல இது. மற்றது உங்களுக்கு வாழ்வாதாரமாக தந்ததை நீங்கள் மினக்கட்டு வளர்க்குறதும் ஒரு முயற்சிக்கு பாராட்ட வேண்டிய.
ஆ
ஏன்னா வாழ்வாதாரம் கொடுத்து கொடுத்து எல்லாரும் தவற விட்டாக்கெல்லாம் கூட இருக்கணும்.
என்ன ம் ம்
எல்லாரும் எல்லாரும் கொடுத்த ஆடுகளை பார்த்தா இப்போ எக்கச்சக்க மாடுகள் நிற்கணும்.
இதை நீங்கள் ஃபேஸ் ஃபேஸ்புக்கில் போட போகிறீங்களா இப்படியே?
மற்ற ஓ வீடியோ யூடியூப்பில் போடுவோம்.
ஆ ஆ
மற்றது இது இப்படி இந்த முயற்சி வாழ்வாதாரத்தை பற்றி நாங்கள் முன்னேறலாம்ன்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம் என்ன ஐயா? அதை அதை பற்றி என்ன சொல்கிறீங்க உங்களுக்கு இந்த வாழ் ஆ
அதே அப்படி தான் சொல்லி வேணா உங்களுக்கு சில எல்லாம் கொடுக்கும் ஒன்றும் இல்லாட்டில் இந்த இந்த சமத்திகள் இல்லாட்டில் இதை வச்சு நீங்கள் வளர்த்து நம்ம பிரயோஜனமாக்கலாம்.
ஆ ஆ ஆ பெரிய அதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களா இப்போ இப்படி தந்ததால் உங்களுக்கு அது நன்மையோ இல்லை?
நல்ல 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 தான் எல்லாரும் எல்லாரும் இப்போ ஆடு மாடு தானே செய்கிறாங்க இப்போ.
மற்ற இப்போ ஆட்டிறைச்சியும் விலை தானே என்ன ஐயா? முந்தி எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபா விற்றது, இப்போ நான் ஐயாயிரம் ரூபா போகுது ஒரு பங்கு.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாக்கா ஐயாயிரத்தி முந்நூறு ஐயாயிரத்தி ஐநூறு.
ஓ, ஐயாயிரத்தி அஞ்சூறு. உங்கள்கிட்ட அந்த வாங்குறவங்க கிடாய்கள் நீங்கள் சொல்கிற நியாயமான விலைக்கு தருவாங்களோ?
அவங்கள மாரி கொஞ்சம் கொஞ்சம் நான் இப்போ ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய்க்கு விட போகிறாங்க இல்லை எண்பதாயிரம் ரூபாய் வைப்பாங்க, எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வைப்பாங்க.
இல்லை இல்லை.
ஆ
ஆனால் மற்றது கூட இப்போ மேசும் வைக்காதபடியாக குளவளையில் வளர்றபடியாக நல்ல விதமான ஆடு என்ன?
நான் மேட்ச் வீட்டுக்காரர் நான் நான் வெஜ்ஜெல்லாம் வீட்டுக்காரர் விட மாட்டேன்.
ஓ, அது அவ்வளோ ஆரோக்கியம் குறைவு. ஏண்டா வருத்தங்களையும் வந்துடும்.
ஆ
மற்ற செலவும் கூட தானே உங்களுக்கு. சும்மா இதன்றனாலும் இதுகளுக்கு ஒரு மூடம் தேவை ஒரு கிழமைக்கு என்ன தவிடுகள் அதுகள் இது ரெண்டு.
ம் பின்ன தவறுகள் கரைச்சி வைக்கணும் மேட்சுகள். சரிங்க ஐயா.
நீங்கள் அந்த புல்லுகள் வளர்க்குற இல்லையோ?
இல்லை காணி இல்லை, காணி
சீமை சீமை கழுவு
காணிங்க மட்டும் மட்டும்.
ஆ உங்களோட சின்ன காணி.
ஆ அதான் பிறப்பு காணி.
ஆ சரி, நன்றி ஐயா.
ஓ உங்களுக்கு எத்தனை பிள்ளைய?
இந்த இது உங்களுக்கு இந்த என்ன ரெண்டு பேர்.
ஆ படிக்கணுமோ?